இதே மாதிரி தாங்க ஏழு வருஷத்துக்கு முன்னால இவங்க அம்மா இதே இடத்துல நின்னு இந்த வீட்டை இந்த மாதிரி தான் பார்த்தது.
வீடு ரொம்ப அழகா இருக்குப்பா.
எல்லாம் நீ வந்ததுனால தாம்மா.
அப்ப நாங்க இருக்கும்போது நாத்தம் முடிச்சா கிடந்தது.
போய் துணியை மாத்திக்கலாமா? ஓடினா
வசந்தா, ஏன் ஏன் இப்படி பண்ற?
இங்க பாருங்க, உங்களையும் உங்க குழந்தையும் பிரிச்சு பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. உங்க கூட இருந்தா அது எவனாச்சும் கோழி கொஞ்சம் கழுத்தை திருகி வீசி எறிறாப்புல வீசி எறிஞ்சிருவாங்க. அவ மேல ஒரு நகைக்கீரல் பட்டா கூட என்னால தாங்கிக்க முடியாது. உங்களால தாங்கிக்க முடியுமா?
இதுக்கு வேற வழியே இல்லையா?
விட்டுட்டு வர சொல்லுங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொல்லுங்க. கூழோ கஞ்சியோ ஒருவேளை ஊத்துனா போதும், சந்தோஷமா இருப்பேன். மாமா போலாம்.
அப்பா,
அவர் வருவாருமா?
அப்பா வருவீங்களாப்பா?
வரேம்மா, கண்டிப்பா வரேன்.
அப்பா வருவீங்களா? அப்பா, அப்பா வருவீங்களாப்பா?
என்ன வர சொன்னீங்களாமே?
நாளைக்கு நான் சாமி அப்புறம் தனியா போய் பார்க்கணும்.
சாமி அப்பனா அவனை கூட்டமா போய் பாக்குறதே தப்பு, தனியா போய் பாக்குறேங்கிறீங்களே.
சொன்னது செய்யுங்க.
செக் பண்ணணும்.
എന്തായിരുന്നു?
உங்ககிட்ட மரியாதை எதிர்பார்த்து நான் இங்க வரல. நம்ம ரெண்டு பேருடைய பகையில நம்ம குடும்பங்கள் மட்டும் இல்ல, பல குடும்பங்கள் பலியாட்டு இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம் தான் வந்தேன். நீ அருவாள் எடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் அருவாள் எடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா மொத்தத்துல ரெண்டுமே தப்புதான். கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவுறான். அதனால தான் சொல்றேன், வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுருவோம். இனியாவது ஒரு அமைதியான வாழ்க்கையை தொடங்குவோம்.
விட்டுருவேன், நீ எல்லாத்தையும் விட்டுருவ. ஏன்னா நீ ஜெயிச்சவன்.
அதுக்காக நான் சொல்றேன்.
இந்த கை எவ்வளவு தலையை வெட்டிச்சுன்னு இந்த கைக்கே தெரியாது. இதை வெட்டினவன் நீ. என்ன அருவாளை கீழே போட சொல்றியா? வெள்ளக்காரனுக்கு சாராயம் காய்ச்சி கொடுத்தவன எங்க தாத்தன், அந்த சாம்ராஜ்யத்தை உடைச்சவன் நீ. உங்களோட சமாதானமா போக சொல்றியா?
இத பார், உனக்கு பயந்து நான் இங்க சமாதானம் பேச வந்திருக்கேன்னு மட்டும் நினைக்காத. நடந்ததில் மறந்துடுவோம். இனிமே நடக்க போறதை பத்தி பேசுவோம்.
நடந்து முடிஞ்சதுக்கே முடிவு தெரியாத இப்ப நடக்க போறதை பத்தி என்ன பேசுறது?
அப்பா, அவன்கிட்ட என்ன பேச்சு? டேய், அவனை வெட்டி தள்ளுங்கடா.
திமிங்கிலத்தை தூண்டில் போட்டு பிடிக்கலான்னு பாத்தியா? பாம்பு தன்னோட புத்துக்குள்ள போகும்போது கூட பாதுகாப்பா தாப்போம். இத பார், இங்க பார். நான் நினைச்ச இந்த மொத்த இடத்தையும் இப்போவே பஸ்ம பண்ணிட்டு போக என்னால முடியும். ஆனா அதுக்காக வரல. எனக்கு தேவை அமைதி. அந்த அமைதிக்கு விலை உன்னுடைய தலை என்ன? அது என்னால தான் போகும், என் கையால தான் போகும்.
உள்ள பேர் என்ன சொன்ன?
அமுதா.
எந்த ஸ்கூல்?
நம்ம சுமதி படிக்கிற ஸ்கூல் தான்.
அவனுக்கு அமைதி வேணுமா? கொடுத்துடலாம், நிரந்தரமான அமைதி கொடுத்துடலாம்.
எல்லா பிள்ளைங்களுமே மூஞ்சில சாயத்தை பூசி விளையாண்டுட்டு இருக்குதுங்க. இதுல எங்கேன்னு போய் தேடுறது அந்த பிள்ளைய?
டேய், அந்த புள்ள பேர் அமுதா தானே? அமுதான்னு ஒரு குரல் கொடு.
பாப்பாக்கெல்லாம் உங்கள யாரு பேர் அமுதா?
என் பேர் அமுதா.
ஒடியா ஒடியா ஒடியா.
என் பேரும் அமுதா தான். என் பேரும் அமுதா தான். நானும் அமுதா தான்.
ஆமா, உங்கள மூணாவது படிக்கிற அமுதா யாரு?
நான் மூணாவது வகுப்பு தான் படிக்கிறேன். நானும் மூணாவது வகுப்பு தான். நானும் மூணாவது வகுப்பு தான் படிக்கிறேன்.
டேய், இதுக்கு மேல நமக்கு மூளை வேலை செய்யாது. வண்டியில ஏறு, ஐயாக்கு ஒரு போன் பண்ணிட்டு வந்துடலாம்.
அமுதா,
அம்மா ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன்னு சொன்னியே, வந்துட்ட?
நமக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. எனக்கு இனிமே ரொம்ப பயமா இருக்கு. நான் வீட்டுக்கு போயிடலாம்.
என்னமாச்சு? என்னாச்சு? என்னாச்சுமா?
என் குழந்தை
குழந்தைக்கு என்னாச்சு?
தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆமியப்பன், என்னமோ பாம்பு புத்துக்குள்ள போறப்ப கூட தலைய வெளியே நீட்டிட்டு பாதுகாப்பாத்தா போகுன்னு சொன்னிய. இப்போ பாம்பு தலை கீரி வாயிலே மாட்டிருச்ச பாத்தியா?
டேய், என் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
தாதா, நீ பேசின காலம் முடிஞ்சு போச்சு. நீ நான் பேசுற நீ கேளு. உன் பிள்ளை பார்க்கணும்னா உன்னால குட்டிச்சோரா போச்ச என்னோட சாராய ஃபேக்டரி, அங்க உடனே வந்து சேரு. டேய், புள்ளைய தூக்கிட்டு போங்கடா. கதவை தாள் போடுங்கடா.
நெல்லு, ஒரு எட்டு முன்னால வச்சா கூட பந்தத்தை வீசி கொடுத்துருவேன்.
இது பாரு, அது பிஞ்சி, ஒரு பாவம் முடியாது. தயவு செஞ்சு இதை ஒண்ணு பண்ணிடாத.
அப்புறம்
உன் கையை வெட்டினது தான் தானே, வேணும் என் கை வெட்டுக்க, அந்த குழந்தை விட்டுரு.
கைக்கு கைங்கிறத சரி சமம் ஆயிடும். ஆனா இத்தனை வருஷமா நாம் பட்ட அபமானம் ஒண்ணு இருக்கேன், அதை நான் எப்படி சரி பண்ணிக்கிறது? ம், சொல்லு.
என்ன என்ன வேணாலும் பண்ணிக்க, அந்த குழந்தைய மட்டும் விட்டுடு.
<laughs> உன்னையா? உன்னை நான் ஒண்ணும் பண்ண போறதில்ல. என் குறியெல்லாம் அதுவும் அந்த குழந்தை மேலதான். இப்போ குழந்தையோட வாய்க்கு அவுத்து விட்டுட்டு பந்தத்தை வீச போறேன். அப்பா அப்பான்னு கத்தி கதறி உன் கண்ணு முன்னாடி எரிஞ்சு சாம்பலாகும். இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த உறுத்தல் உனக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இந்த சாமியப்பனோட ஆசை. கட்டாவத்து விடுறா.
சுமதி, சுமதி, சுமதி,
நானே உனக்கு எமனாயிட்டேனே. இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா உன்னை நான் வச்சிருக்கவே மாட்டேன்.
எப்படி நம்ம குழந்தை, நம்ம குழந்தை எப்படி இங்க வந்தது?
உங்களோட ரத்த வெறினாலதான் அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து வீட்டுல அடைச்சு வைக்கிறப்பவே ஏதோ தப்பு நடக்க போதுன்னு பயந்தேன். அதனால அந்த குழந்தைக்கு நம்ம குழந்தையோட துணி போட்டு காப்பாத்தி அனுப்பிச்சிட்டேன்.
பச்சை குழந்தை கூட பார்க்காம பழிக்கு பழிவானோன்னு தீ வச்சியே, இப்ப திருப்தி தானே?
இல்ல இல்ல, எங்க அண்ணன் முன்னாடியே பேத்தி சாவதை நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன், நானே போயிடுறேன். சுமதி!
பயப்படாதம்மா.